ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை எப்படி இருந்த கடையே இப்படி ஆயிடுச்சு. என்னடா பொழப்பு, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடைக்கு வெளியே அந்த அடுப்பு போட்டிருந்த இடத்துல எல்லாமே கார்ப்பரேஷன்காரங்க வந்து தோண்டி போட்டாங்க. அதனால் அந்த கல், அடுப்பு இருந்த இடம் எல்லாத்தையுமே எடுக்க சொல்லிட்டாங்க இடித்து. அதனால் நம்ம எல்லாத்தையுமே இடித்து அங்கங்கே பாதி பாதியாக வச்சுருக்கோம். பரோட்டா போடுற கல், அப்புறம் அதுக்கு அடுப்புக்கு வச்சுருந்த கல்லுங்க எல்லாத்தையுமே வைக்கக்கூட அந்த இடத்துல இடம் இல்லாமல் நம்ம வந்துட்டு ரோட்டு மேலே, அதாவது ஆப்போசிட் கடைக்காரங்கிட்ட கேட்டு நம்ம அந்த ஓரத்தில் தான் அடுக்கி வச்சுருக்கோம் கல்லெல்லாம். எப்படி இடித்து விட்டாங்க பாருங்கள். நம்ம என்ன தான் என்ன முயற்சி பண்ணி நம்ம முன்னாடி போகணுன்னு நினச்சாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியாவது நம்மளுக்கு கஷ்டம் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சமாவது முன்னேறிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, திடீர்னு இப்படி ஒரு சோகமான நிலைமை ஏற்பட்டுருச்சு. கடையை மூடி வைக்கவும் முடியாது. மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது எப்போ ரெடி பண்ணுறாங்களோ அப்போ தான் ஓப்பன் பண்ண முடியும். கடையை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா வர கஸ்டமர் கூட வராமல் போயிடுவாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம உள்ளேயே இருக்க இடத்துல வந்துட்டு அடுப்பு கொஞ்சம் செட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே பொருள் ஜாமான் எல்லாத்தையுமே உள்ளேயே போட்டு கச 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 கசன்னு தான் இருக்குது. நம்மளுக்கு கிச்சனில் நம்ம வேலை செய்யும்போது கசகசன்னு இருந்தாவே நம்மளுக்கு பிடிக்காது. அதுவும் ஒரு கடையில் நம்ம நின்று வேலை செய்கிறக்காவது இடம் வேணும். அம்மாவும் அப்பாவும் அதே இடத்துல, அதாவது அந்த இருக்க கொஞ்சம் இடத்துல ரெண்டு பேர் நின்றுட்டு வேலை செய்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் பரோட்டா போடணும், தோசை ஊற்றணும் அப்படிங்கும்போது ரொம்பவே சிரமமாயிருது. தோசை கேட்குறவங்களுக்கு உடனே போட்டும் கொடுக்க முடியறதில்ல. அந்த குட்டி கல்லில் வேறு எந்த வேலையும் பார்க்க முடியறதில்ல. அப்பா வந்துட்டு இங்கனக்குள்ளே கல் செட் பண்ண முடியாமல் ட்ராவை கீழே வச்சு அதுக்கு மேலே அந்த பரோட்டா கல் எடுத்து வச்சு அதில் பரோட்டா போட்டுட்ருக்காரு. ரொம்பவே கஷ்டமாக ஆயிடுச்சு. ஏன் தான் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குதோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல நின்று அவரால் பரோட்டா வீசக்கூட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். நம்ம கிச்சனில் ஒரு வேளை ரெண்டு வேளை செய்கிறதுக்கே நம்மளுக்கு அப்படி இருக்குது. அது பரோட்டா போடணும், தோசை ஊற்றணும், மாஸ்டராக இருக்கும்போது எப்படியெல்லாம் இருக்கும், அந்த இடம் நம்மளுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தான் நினைக்கிறேன். ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. அதுலேயே தோசையும் ஊற்றணும். அதாவது குட்டி கல் தான், நம்ம பரோட்டா கல்லுனா பெருசாக இருக்கும், அதில் தோசை ஊற்றலாம், 2 தோசை 3 தோசை ஊற்றலாம், ஒரு 10-15 பரோட்டா போடலாம் ஒரே டைமில். இங்கே பார்த்திங்க அப்படின்னா தோசை போட முடியாது, இந்த குட்டி கல்லில் தோசை போட முடியாது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4 பரோட்டா தான் அதில் போட முடியும். கொத்து கேட்குறவங்களுக்கு முதல்ல போட்டே தர முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து மண் அடுப்பு, இதில் வந்து கொத்துறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். வேறு வழி இல்லாமல் கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறனால அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதிலே வந்து கொத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். கொத்து போட்டு அவங்களுக்கு வந்து நல்லா கொத்தி கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் நம்ம ஊர்லலாம் கொத்து பரோட்டான்னு சொல்லுவோம். இந்த அடுப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொத்தவும் முடியல, எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு சமைக்க முடியல. ஒன்று சமைச்சதுக்கப்புறம் தான் அடுத்து சமைக்க முடியும். ஃபஸ்ட்டு இருந்த கல்லில் பார்த்திங்க அப்படின்னா அப்பா வந்துட்டு அந்த சைடு பரோட்டா, தோசை, ஆம்லேட்டு எல்லாமே அதிலே போட்டுக்குவார், பெரிய கல்லுலேயே. அம்மா வந்துட்டு வேணும் அப்படின்னா இந்த குட்டி அடுப்புங்களில் குழம்பு மட்டும் தான் வைப்பாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை, நேரமாக எந்திரிச்சிருது. ஏற்கனவே நேரமாக எந்திரிக்கணும், இதில் இன்னும் இவங்க நேரமாக எந்திரிச்சு போய் வேக வேகமாக ஒரே அடுப்பில் குழம்பு, இட்லி ஆகட்டும், பரோட்டாவாகட்டும் எல்லாமே இந்த ஒரே அடுப்பில் செய்யணும். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த கார்ப்பரேஷன்லேருந்து வந்து எப்போ அந்த இடத்த வேலை பார்க்குறாங்களோ அப்போ தான் மறுபடியும் அப்பாவால் மறுபடியும் வந்துட்டு கடையை நல்லா ரன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சமாளிக்கவும் முடியும். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு போக வேண்டியதுதான் நினைக்கிறேன். எப்படியோ இனி எப்போ வேலை பார்க்குறாங்களோ அப்போ தான் மறுபடியும் நம்ம கொத்து ஆகட்டும், பரோட்டாவாகட்டும் எதுவுமே வந்துட்டு அப்பாவால் நிம்மதியாக செய்ய முடியும். இப்போ பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸுமே அதிகமாக வர்றதில்லை. ஏன் அப்படின்னா ஆப்போசிட் ரோடையும் பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லாம் தலை எழுத்து. சரி, பாய்.